கருப்பு கவுனி ஒரு காலத்துல ஏன் தடை செய்யப்பட்ட அரிசியா இருந்திருக்கு? இந்த கருப்பு கவுனி இன்னைக்கு ஒட்டு ரகங்கள் நிறைய வந்திருக்கு. அப்ப ஒட்டு ரகத்துக்கும் நாட்டு கருப்பு கவுனிக்கும் என்ன வித்தியாசம்? இந்த கருப்பு கவுனி முதல்ல ஏன் கருப்பா இருக்கு? இதெல்லாம் ஏன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். கருப்பு கவுனி, இந்த கருப்பு கவுனி அப்படிங்கக்கூடியது இது ஏன் கருப்பா இருக்கு அப்படின்னா, இதுல ஆந்தோசைனின் அப்படிங்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இருக்கு. அந்த வேதிப்பொருள் காரணமா இது கருப்பு கலர்ல இருக்கு. இது பாரம்பரிய அரிசியில ஒரு முக்கியமான அரிசி, அதிகமா ஊட்டச்சத்து நிறைந்த அரிசி. இதுல சத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்கு. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட், நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய நிறைய பொருட்கள் இதுல இருக்கு. நிறைய நம்ம பேசுறாங்க, நிறைய நம்ம நிறைய காணொலிகள் மூலமா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இந்த காணொலி எதுக்காக அப்படின்னா, நாட்டு கருப்பு கவுனி, ஒட்டு கருப்பு கவுனி இந்த மாதிரியான டாக்ஸ் இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒட்டு ரகங்கள்னா என்ன? அரசாங்கமே வேளாண் பல்கலைக்கழகத்துல கருப்பு கவுனியில கோ ஐம்பத்தி ஏழுன்னு ஒரு ரகம் வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த ரகம் ஏன் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்கிறதுக்கு முன்னாடி நாட்டு கருப்பு கவுனியை பத்தி பாத்துருவோம். இந்த நாட்டு கருப்பு கவுனி தமிழ்நாட்டை பூர்வீகமா கொண்ட ஒரு பாரம்பரிய நெல் ரகம். பொதுவா நெல்லை வந்து நிறைய பட்டங்கள் பார்த்து பயிரிடுவாங்க. அதுல இது நடவு செய்யக்கூடிய பட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா சம்பா பட்டம். சம்பா, குருவை, தாளடி. அப்ப சம்பாங்கிறது நூத்தி முப்பது நாட்களுக்கு மேல இருக்கக்கூடிய நெற்கள், நெல் நெல் ரகங்கள் எல்லாமே சம்பாவில வரக்கூடியது. நூத்தி முப்பது நாட்களுக்கு கீழே இருக்கக்கூடியது எல்லாமே வந்து தாளடியிலையோ அப்படி இல்லைன்னா குருவ பட்டத்திலேயே நடவு செய்யக்கூடிய முக்கியமான ரகமா இருக்கும். இப்ப கருப்பு கவுனிங்கிறது இதோடைய வாழ்நாட்கள் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து நூத்தி அறுபது நாட்கள். இடத்துக்கு ஏற்ப அஞ்சு நாள் முன்ன பின்ன நம்ம விளைச்சல் அறுவடைக்கு வர தொடங்கும். இப்போ இந்த பாரம்பரிய அரிசியை எதுக்காக தடை செஞ்சாங்க அப்படின்னா, அரசர்கள் மட்டுமே உணவுல எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரிசியா இருந்திருக்கு. இதுல இருக்கக்கூடிய ஊட்டங்கள் ரொம்ப அதிகம். இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையா வேலை செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ முன்னாடி போருக்கெல்லாம் போகும்போது கடுமையான பழம் தேவை, அந்த பழம் தனித்தன்மை வாய்ந்த நபர்களுக்கே தேவை அப்படிங்கறதெல்லாம் நிறைய கருத்துல வச்சு அரசர்கள் மட்டுமே இதை மத்தவங்க யாருக்கும் சாப்பிடாம தடை விதிச்சு தனக்கு மட்டுமே உணவா எடுத்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. நிறைய பேர் சொல்ல கேட்கிறோம். ஆனா இன்னைக்கு புழக்கத்துல எல்லாரும் சாப்பிடக்கூடிய அரிசியா புழக்கமாயிட்டு இருக்கு. ஆஹ் இருந்தாலும் இதுல நிறைய ஒட்டு ரகங்கள் வந்திருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வியாபாரம் தான். அப்ப வியாபார நோக்கத்துல இன்னைக்கு அதிகமா வந்திருக்கு. இந்த கருப்பு கவுனிய, நாட்டு கருப்பு கவுனிய ரசாயனம் போட்டு உற்பத்தி பண்றவங்க ஒரு பக்கம் பண்ணி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அது வேற. அது நம்ம நம்பகத்தன்மையின் அடிப்படையில அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இன்னொரு சமயத்துல இன்னொரு விஷயத்துல என்ன நடக்குதுன்னா ஒட்டு ரகங்கள் நடக்குது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதோடைய நாட்கள் நூத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து நூத்தி அறுபது இந்த நாளை குறைச்சிட்டாங்க. எவ்வளவு நாள்ல அப்படின்னா நூத்தி முப்பது நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள்ல விளையிற மாதிரி ஒட்டு ரகங்கள் கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதுதான் கோ ஐம்பத்தி ஏழுங்கக்கூடிய ரகம். ஒட்டு ரகங்கள் கொண்டுட்டு வந்ததுல வேற என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு முப்பது மூட்டை நாற்பது மூட்டைன்னு விளைச்சல் வர அளவுக்கு உயர் விளைச்சல் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்போ நாட்களை குறைச்சிட்டாங்க, அதிகமா விளையறதுக்கான விளைச்சல் அதிகப்படுத்துறதுக்கான வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒட்டு ரகத்துல இருக்கக்கூடியதுல எல்லா பட்டத்திலையும் நடலாம் அப்படிங்கக்கூடிய சூழல் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா இந்த கருப்பு கவுனி சம்பா பட்டத்துல மட்டுமே வளரக்கூடியது, விளையக்கூடியது. மற்ற பட்டத்துல நடவு செஞ்சீங்கன்னா முளைக்கும், வளரும், பூக்கும், உள்ள வந்து நெல் மணி பிடிக்காது. காரணம் என்னன்னா பனி நீரை அறுவடை செஞ்சு அந்த பனி அந்த காலகட்டங்கள்ல அந்த சூழல் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ப இது நமக்கு அரிசியா மாறக்கூடிய தன்மையை கொண்டது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கோ ஐம்பத்தி ஏழுக்கூடிய ஒட்டு ரகம் ஆஹ் எல்லா பட்டத்திலையும் நீங்க நடவு செய்யறதுக்கு ஏற்பாவும் குருவ பட்டத்துல நடவு செய்யக்கூடியதாகவும் நாட்களை குறைச்சும் ஒட்டு ரகம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஒட்டு ரகம் நமக்கு தேவையா அப்படின்னா இதை உணவுல எடுத்துக்க வேண்டிய நுகர்வோரா நாம தான் அதை முடிவு செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ இந்த நாட்டு கருப்பு கவுனி மூலமா நமக்கு நிறைய பலன்கள் இருக்கும். அதுலதான் அந்த மரபணு மாறாத மரபுக்கு உள்ள அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. இதோடைய விலையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய விற்பனை ஆயிட்டு இருக்கு. ஆரம்பத்துல கருப்பு கவுனி கருப்பு கவுனின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் உற்பத்தி பண்ணிட்டாங்க, விற்க முடியாம சிரமப்பட்டாங்க. அப்புறம் ஒரு காலத்துல நிறைய விற்பனையாக உற்பத்தி இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு திரும்ப முன்னாடி இருந்த சூழ்நிலை மாதிரி விவசாயிகள் அதிகமா உற்பத்தி பண்ண தொடங்கிட்டாங்க. இருந்தாலும் இதோடைய விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையா நூத்தி எண்பது ரூபாயில இருந்து அதிகபட்ச விலையா ஆறுநூறு ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. ஆறுநூறு ரூபாய் யார் வாங்குறா அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அமேசான், பிளிப்கார்ட் மாதிரியான தளங்கள்ல போய் பாத்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனியோட அரிசியை போட்டிருப்பாங்க. ரொம்பலாம் அலைய தேவையில்லை. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்ல போய் பார்த்தோம்னாலே ஒரு கிலோவை கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா முந்நூறு ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் விலை வர அளவுக்கு அதோடைய சூழ்நிலை இருக்கு. அப்ப அது இரண்டாவது பட்சம் மூணாவது பட்சம் வாங்கி விற்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கும்போது அந்த மாதிரியான விலைகள் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு விவசாயிட்டேருந்து, அதுவும் இயற்கையா பண்ற ஒரு விவசாயிட்டேருந்து நீங்க நேரடியா வாங்குறீங்க அப்படின்னா குறைந்தபட்ச விலையா நூத்தி அறுபதுல இருந்து இருநூறு ரூபாய்க்குள்ள நீங்க வாங்கிட முடியும். அப்ப இதை பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள்ட்ட இருந்து கருப்பு கவுனி அரிசி தேவை அப்படின்னா நீங்க தாராளமா பெற்றுக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு. இதை நாம எப்படி உணவுல எடுத்துக்க முடியும் அப்படின்னா, உணவுல இது கருப்பு அரிசி, இது ரெண்டா உடைச்சு அல்லது இடிச்சு நம்ம உணவுல எடுத்துக்க முடியும். பலகாரங்கள் செஞ்சு சாப்பிட முடியும். இதுல புட்டு மாவா செஞ்சு அதை நம்ம புட்டா எடுத்துக்க முடியும். பொங்கல் பொங்கலா எடுத்துக்க முடியும். ஆனா என்ன உணவு முறையில எடுத்துக்கிட்டா இதோடைய முழு பலன்களையும் அடைய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கஞ்சி. அப்ப இரண்டா உடைச்சு காலை நேரங்கள்ல கஞ்சி வச்சு உமிழ் நீரோட சேர்த்து இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இதோடைய முழு மருத்துவ குணங்களும் பலன் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருத்துவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப கஞ்சியாவும் நாம இதை நம்ம உணவுல எடுத்துக்க முடியும் கருப்பு கவுனிய. இந்த கருப்பு கவுனிய விளைய வைக்கணும்னு இருக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமா இந்த பட்டத்தை பயன்படுத்திக்கலாம். இது சரியான பட்டம். நீங்க இப்போ விதையை நாத்து விட்டு எடுத்து நடவு செஞ்சீங்க அப்படின்னா சரியான பட்டத்துல அறுவடைக்கு வரும். நாட்டு கருப்பு கவுனி இயற்கை மூலமா உற்பத்தி செஞ்சா மட்டுமே இதோடைய முழு பயன்களும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கருத்துல எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது கருப்பு கவுனி அரிசி நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்துல கடந்த வருடம் போட்டு அறுவடை செஞ்ச அரிசி இப்போ நம்ம கிட்ட ஒரு இருநூறுல இருந்து முந்நூறு கிலோக்கள் வரைக்கும் அரிசிகள் இருக்கு. இதை தேவைப்படுற நண்பர்கள் தாராளமா பெற்றுக்க முடியும். ஆஹ் நம்ம ஒட்டு ரகங்களுக்கு பின்னாடி போகும்போது இது நன்மையா தீமையா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நன்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இதுக்கான நிறைய எதிர்ப்புகள் நடந்துட்டு தான் இருக்கு. அதை நம்ம திரும்ப பெற சொல்லி இது பண்ணிட்டு தான் இருக்கிறோம், அவங்க கோ ஐம்பத்தி ஏழுன்னு வெளியிட்டு இருக்கக்கூடியதை. ஸோ அதனால நம்ம தவிர்த்துட்டு நாட்டு ரகங்களை, பாரம்பரிய ரகங்களை பயிர் செய்யலாம். பாரம்பரிய ரகங்கள் ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மூட்டையிலேருந்து இருபத்தி ரெண்டு மூட்டைகள் எடுத்த வரைக்கும் நண்பர்கள் வட்டத்துல கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப அதுவே நமக்கு வந்து ஒரு நல்ல உயர் விளைச்சலா தான் இருக்கு. இது நம்ம அடுத்தடுத்து இயற்கை வேளாண்மையில தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கும் போதும், நல்ல ஊட்டங்கள் கொடுக்கும் போதும் அதிக உற்பத்தியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப இயற்கை வேளாண்மையிலே பண்ணுவோம், நல்ல நாட்டு ரகங்களை தேர்ந்தெடுத்து பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிடுவோம். நன்றி.